அப்படி பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் நிறைய.
நிறைய மனைவிகள் நினைச்சிட்டு இருக்காங்க, கணவர் இந்த டயத்துக்கு வந்து நம்ம கரெக்டா சொல்லிடணும், இங்க போறாருன்னு சொல்லிடணும், இங்க டீ குடிச்சாரு, இங்க பாத்ரூம் போனாரு, இது எல்லாத்தையும் நமக்கு அப்டேட் பண்ணாதான் அவர் வந்து நம்ம ஒழுக்கமானவர் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம். அப்படி கிடையாதுங்க. ரியல் லைஃப்ல சில டைம், சில இடத்துல, சில நேரங்கள்ல நம்ம குழந்தைகள் கூட நம்ம கிட்ட எல்லாத்தையும் நம்ம சொல்லணும்னு நம்ம நினைக்க கூடாது. They have their private life. அவங்களுக்குன்னு ஒரு சில ரகசியங்களும் ஒரு சின்ன ஸ்பேஸும் நம்ம கொடுக்கும்போது அந்த உறவு வந்து நீங்க நினைக்கிறத விட இன்னும் அந்யோன்யமாவும் வரும், இன்னும் அன்பாவும் இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காவும் இருக்கும். அதே மாதிரி கணவர்களும் நம்மளுக்கு வந்து மனைவி வந்துட்டாங்க, அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங்ல இருந்து, அவங்களுடைய பழக்க வழக்கத்துல இருந்து, அவங்களுடைய ஃபுட் ஸ்டைல்ல இருந்து நீங்க வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி நாம ஒரு கணவர் நம்ம தான் பாத்துக்கணுன்ற ஒரு பாசிட்டிவாவே எடுத்துக்கலாம். இல்ல மேல் சாவர்ஸ் நீங்க பண்ணீங்கனாலும் சரி, மனைவி உங்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. அது வந்து ஒரு அவர்ஷன்ல கொண்டு முடியும். ஸோ கணவனோ மனைவியோ ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு கேப், ஒரு பவுண்டரி வச்சுக்கோங்க. அவங்கவுங்க ரெண்டு பேரும் இணைந்து நம்ம ஒரு வாழ்க்கை பயணத்துல போறோமே ஒழிய ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு நம்ம வந்து ஒரு விஷயத்த வந்து எல்லாமே ரெண்டு பேரும் மேட்சிக் மேட்ச் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஒரு பிளஸ் இருந்தா ஒரு மைனஸ் இருக்கும், ஒரு மைனஸ் இருந்தா பிளஸ் இருக்கும். அந்த ஸ்பேஸை கொடுக்கும்போது அதை அழகா நம்மளுடைய பிரெயின் கையாளும். நீங்க கேப்பே கொடுக்காம இருந்தீங்கன்னா அங்க சண்டைகள், வாக்குவாதங்கள், உங்களுடைய அந்யோன்யம் ரொம்ப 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 கம்மியாகும். இது நான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல பார்த்திருக்கேன். என்னைக்கு வந்து ஒரு ஃப்ரீடம் நம்ம வந்து லைஃப் பார்ட்னருக்கு, அது மனைவி கணவனுக்கு கொடுக்கறதா இருக்கட்டும், இல்ல கணவன் மனைவிக்கு கொடுக்கறதா இருக்கட்டும். இன்னைக்கு வந்து கணவன் மனைவி இல்லாம லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல நிறைய பேர் இருக்காங்க. So whatever it is, ஒரு லவ் பண்றீங்க, ஒரு girl friend, boy friend, everybody need space. அவங்கவுங்க லைஃபோடைய அந்த ஸ்பேஸ் தேவைப்படுது. இணைந்து நம்ம ஒரு டெஸ்டினேஷனுக்கு போகும்போது அந்த இணைந்து செயல்படுறதுக்கே நம்மளுக்கு ஸ்பேஸ் தேவைப்படுது. நீங்க நினைச்சிட்டு இருக்க மாதிரி everything should not be updated. நீங்க அப்படிலாம் வந்து யாராவது சொன்னாங்கன்னா அது கண்டிப்பா வந்து ஃபேக்ட்ஸு, அப்புறம் அந்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸ்னால வருது. So they have their own life. நம்ம 20 20 வருஷம் தனித்தனியாக வளர்ந்துருப்போம். சேர்ந்து செய்யும்போது அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ப்ரைவசி இருக்கும். அதை நீங்க மதிச்சு செயல்படும் போது இன்னும் அந்த உறவு ரொம்ப அழகா வந்து ஒரு பூ மாதிரி அங்க ஒரு மலர்ந்து ரொம்ப அழகான ஒரு விஷயத்தை நம்மளுக்கு கொடுக்கும். ஸோ தயவு செய்து அந்யோன்யம்ங்கிறத பொசசிவ்னஸாவையும் அடக்கி ஆள்ற முறையாகவும் கையாளாம அந்யோன்யத்தை ஒரு அன்பாகவும் ஒரு படி தள்ளி நின்று அவங்க இடத்துல இருந்து யோசிக்கும் போது அந்த உறவு ரொம்ப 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 அழகா போகும். நிறைய பேசுவோம், நிறைய தெரிஞ்சுக்குவோம். நன்றி, வணக்கம்.